Viewers, இந்த வீடியோவில் ஆசிரியர் நியமனம் பற்றின தகவல் பார்க்க போகிறோம். ரெண்டாயிரத்தி எட்டு ஆசிரியர்கள் வந்து இந்த மே மாதம் வந்து கம் லாஸ்ட் டேட்டில் வந்து கம்பல்சரி வந்து நிரப்பணும்னு சொல்லிட்டு என்டிஏ செய்தியை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா பட்டதாரி ஆசிரியர்கள் வந்து நியமனம் பண்ணுறதுக்கான ஒரு தகவல். இது மாதிரி தொடர்ந்து வந்து நம்ம தகவல் வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கோம். பட்டதாரி நியமனம் பற்றி அரசாணை வந்து கொடுத்துருந்தாங்க. எப்படி வந்து ஷெட்யூல் ப்ரோக்ராம் நிரப்பணும், அது சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் வரைக்கும் அப்டேட் வச்சு அப்டேட் வரைக்கும் நம்மளுக்கு கொடுத்துருந்தாங்க. ஸோ இன்றைய தினம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நியூஸ் சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா ஓகேங்களா, நியூஸ் சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா இதை பற்றின தகவல் வந்து வெளியிட்டிருந்தாங்க. ஆசிரியர் நியமனம் பட்டதாரி ஆசிரியர்களை வந்து ரெண்டாயிரத்தி எட்நூறு பேர் வந்து இந்த மே மாதம் முப்பத்தி ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ள கம்பல்சரி வந்து நிரப்பணும் அப்படின்ற வந்து கொடுத்தாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா அரசு உயர்நிலை மேல்நிலை பள்ளியில் உள்ள அனைத்து பட்டதாரி ஆசிரியர்களும் கம்பல்சரி வந்து முதற்கட்டமாக ரெண்டாயிரத்தி எட்நூறு ஆசிரியர்களை வந்து நியமனம் கண்டிப்பாக செய்யணும் அப்படின்ற ஒரு தகவலை வந்து பள்ளிக்கல்வித்துறை வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ இந்த ப பள்ளிக்கல்வித்துறை வந்து இது வந்து ஆசிரியர் தேர்வாரியம் மூலியம் இந்த ரெண்டாயிரத்தி எட்நூறு ஆசிரியர்களை நியமனம் செய்கிறாங்க அப்படின்ற ஒரு தகவலையுமே அவங்க கொடுத்துருந்தாங்க. அதை பற்றி நம்மளுக்கு தெரியும். ஸோ இப்போ வந்து நம்மளுக்கு கம்மிங் சண்டே வந்து உங்களுக்கு எக்ஸாம் வரப்போகுது. ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஒரு என்ன சொல்கிறது அப்படின்னா ஒரு ஒரு ஆர்வமான ஒரு விஷயமா நம்மளுக்கு இருக்கும். ஏன் அப்படின்னா நம்மளுக்கு உடனே இந்த ஒரு ஏன்னா இப்போ எக்ஸாம் வச்சு அதுக்கப்புறம் வந்து எப்போ வந்து அதுக்கான ரிசல்ட்ஸ் எப்போ வரும், சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் எப்போ பண்ணுவாங்க அப்படின்ற எல்லாத்துக்கும் ஒரு ஒரு ஆக்சிலேஷன் இருக்கும். ஸோ பட் இந்த ஒரு தகவல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாத்துக்கும் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். கம்பல்சரி இந்த மே மந்தில் வந்து அவங்க கண்டிப்பாக ஃபில் பண்ணணும்னு சொல்லிட்டாங்க. நம்ம ஜூன் ஷெடியூலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்றது. ஸோ இந்த எக்ஸாம் வந்து இந்த எக்ஸாம் பொறுத்தளவு பார்த்தீங்க அப்படின்னா மிக விரைவில் உங்களுக்கு போஸ்டிங் வந்து கண்டிப்பாக கொடுப்பாங்க அப்படின்ற ஒரு தகவல் வந்து நம்மளுக்கு தெளிவாக வந்து தெரியுது. ஏன்னா எப்போ வந்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் பண்ணுறது, இல்லை ரிசல்ட் ரிலீஸ் பண்ணுறது அப்படின்ற ஒரு ப்ராசஸ் வந்து நம்மளுக்கு மாறிக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு இது பிஜிடிஆர்பி எக்ஸாம் ஒரு லாஸ்ட் டைம் வந்து பண்ணும்போது தெரியும், ஒரு அதோட காலங்கள் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக எடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் அதை வந்து அவங்க ஃபில் பண்ணாங்க, சரிங்களா. ஆனால் பட் இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மே மந்த்லேயே வந்து ஃபில் பண்ணணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸோ நம்மளுக்கு ஒரு இதுக்கு பற்றின ஒரு ஆர்வமும் படிக்கும் ஒரு தெளிவு ஒரு தெளிவும் அதே மாதிரி எல்லா விஷயமே ரிவைஸ் பண்ணுறது எல்லா விதமே நம்மளுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் நம்மளுக்குள்ள வரும். ஸோ அதனால வந்து நீங்கள் தொடர்ந்து வந்து பட்டதாரி ஆசிரியர்கள், பிஆர்டி எக்ஸாம் ஆசிரியர்கள் அனைவரும் வந்து கண்டிப்பாக இதுக்கான ஒரு ஸ்டடி பிளான் வந்து ஆல்ரெடி பண்ணி படிச்சிட்டு இருப்பீங்க. ஸோ தொடர்ந்து வந்து உங்களோட ரிவிஷன் ஹிண்ட்ஸ் எல்லாத்தையும் வந்து நீங்கள் கண்டிப்பாக ரீகால் பண்ணி மிக கவனத்தோடு இதில் வந்து நீங்கள் எக்ஸாம் அப்போ எழுதுனா மட்டும் நம்மளால் கண்டிப்பாக இதுக்கான ஒரு அச்சீவ்மெண்ட்ஸ் நம்ம கண்டிப்பாக தரலாம். ஸோ இந்த ஒரு தகவலை இந்த வீடியோ மேக் பண்ணி நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.